தலவிருட்சம் பலன்கள். கோயில்களிலுள்ள மரங்களுக்கும் விசேஷ ஆற்றல் உண்டு. அவற்றை தரிசிப்பதால் நட்பலன் ஏற்படும். கடம்ப மரம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கல்வி அபிவிருத்தி. பலா குற்றாலம் குற்றாலநாதர் கோயில் இனிய வாழ்வு. மாமரம் மயிலாடுதுறை மயூரநாதர் கோயில் வெற்றி. மூங்கில் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் இசை ஞானம். பனைமரம் திருப்பனந்தாள் அருணச்சேஸ்வரர் கோயில் உயர்ந்த வாழ்வு. செண்பக மரம் தென்காசி காசிவிஸ்வநாதர் கோயில் திருமணவரம். மகிழ மரம் திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் கோயில் தம்பதி ஒற்றுமை. வேப்ப மரம் வைத்தீஸ்வரன் கோவில் வைத்தீஸ்வரர் கோயில் ஆரோக்கிய வாழ்வு. இலந்தை மரம் உத்திரகோசமங்கை மங்களநாதர் கோயில் தீர்க்க சுமங்கலித்தும். முக்களா மரம் பாபநாசம் பாபநாசநாதர் கோயில் வேதபுராணத்தில் தேர்ச்சி. முன்னை மரம் கோவில் மாரியூர் ஸ்ரீ பவளநிற வள்ளியம்மன் சமேத ஸ்ரீ பூவேந்தியநாத.